வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட methotrexate அப்படின்ற மாத்திரை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு ஜாயிண்ட் பிரச்சனை, மூட்டு பிரச்சனைக்காக, முடக்குவாதத்துக்காக உங்கள் டாக்டர் கொடுத்துருக்கலாம். இல்லாட்டி சோரியாசிஸ் அப்படின்ற பிரச்சனைக்காக கொடுத்துருக்கலாம். இந்த மாத்திரை போட்டுட்டு இருந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை போட சொல்லியிருப்பாங்க. சில பேருக்கு இன்ஜெக்ஷனாக போட வேண்டி இருக்கலாம். இந்த மாத்திரை இல்லை இன்ஜெக்ஷன் போட்டுட்ருக்கீங்கன்னா நீங்கள் கட்டாயம் பிளட் டெஸ்ட் வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணணும். பிரச்சனை எதுவும் இருந்ததுன்னா சீக்கிரம் பண்ண வேண்டி இருக்கலாம். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அதில் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னா கூட 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பிளட் டெஸ்ட் பண்ணணும். Full blood count, complete blood count, அதாவது அதை தவிர வந்து கிட்னி ஃபங்க்ஷன்ஸ்க்காக யூரியா, கிரியாட்டின், யூரின் அனாலிசிஸ், அதை தவிர வந்து லிவர் நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்காக SGOT, SGPT பேசிக் டெஸ்ட். இந்த டெஸ்ட்டெல்லாம் கட்டாயம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து எவ்வளோ வருஷம் போட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னா கூட 3 மாதத்துக்கு ஒரு தடவை டாக்டர் பார்க்குறீங்களோ இல்லையோ ரத்த டெஸ்ட் பண்ணி நார்மலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வணக்கம்.